அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமாலின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் தமிழகத்தின் மிக உயர்ந்த கோபுரம் கொண்ட ஆலயமாகவும் திகழ்வது ஸ்ரீரங்கம் ரங்கநாதஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் மேலும் பெருமைகளும் சிறப்புகளும் இருக்குங்க. இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி 10/1/2025 வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறப்பு சிறப்பாக நடைபெறுங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதான கோவில் ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவிலுங்க. இந்த கோவில் பூலோகத்தின் வைகுண்டமாக போற்றப்படுகிறது. மூலவர் அரங்கநாதர் பெருமாள் தவிர கோவில் வளாகத்தில் வேறு பல சன்னதிகளும் மற்றும் ஏறக்குறைய 53 உப சன்னதிகளும் இருக்குங்க. ஸ்ரீரங்கத்தில் ஓடும் காவிரி ஆற்றுக்கு நடுவே இருக்கும் இந்த தீவானது அரங்கத்தில் இறைவன் கோவில் கொண்டு இருக்கிறதுனால இது திருவரங்கம் அப்படின்னு பேர் அழைக்கப்பட்டது. இந்த கோயிலோட இறைவனாகிய பெருமாள் ரங்கநாயகர் எனவும் தாயார் ரங்கநாயகி எனவும் அழைக்கப்படுகிறாங்க. புராணங்களின்படி ராவணன் வதத்திற்கு பின்பு அயோத்தியின் மன்னனான ஸ்ரீராமர் முடிசூடும் விழாவிற்கு வருகை தந்த விபீஷணனுக்கு ஸ்ரீ நாராயணனின் சிறிய சிலையை ராமர் பரிசாக கொடுத்தாங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் இந்துக்களின் மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றுங்க. பெருமாளுக்குரிய மிக முக்கியமான விரத நாளாக இது கருதப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் 2 ஏகாதசி விரதங்கள் வருங்க. அனைத்து ஏகாதசியிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கண்டிப்பாக மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருக்கணும். அப்படி விரதம் இருந்து வழிபட்டால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நோய் நொடிகள் அனைத்தும் குறைந்து செல்வ வளம் மிக்க வளமான வாழ்வை நாம் வாழலாங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் என்பது 3 நாட்கள் இருக்கக்கூடிய விரதமாகும். அதாவது தசமி திதியில் துவங்கி ஏகாதசி திதியில் உபவாசமாக இருந்து துவாதசி திதியில் பராணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டுங்க. இந்த ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி வரப்போகிறதுனால வருதுங்க. ஜனவரி 9ஆம் தேதியில் பகல் 12:03 வரை தசமி திதி இருக்குது. அதற்கு பிறகு ஏகாதசி திதி துவங்கி ஜனவரி 10ஆம் தேதி காலை 10:02 மணி வரைக்கும் இருக்குங்க. துவாதசி திதி ஜனவரி 11ஆம் தேதி காலை 8:15 மணி வரை இருக்குங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவங்க ஜனவரி 9ஆம் தேதி அன்று பகல் பொழுதுடன் உணவு சாப்பிடுவதை நிறுத்தி கொண்டு பால் பழம் எடுத்துக்கொண்டு விரதத்தை துவங்கலாங்க. அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க அரிசி உணவை எடுத்து கொள்ளாமல் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாங்க.
ஜனவரி 10ஆம் தேதி அதிகாலையில் 4 மணிக்கு பெருமாள் கோவில்களில் நடைபெறும் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வை கண்டு தரிசித்த பிறகு அன்று பகல் பொழுதில் தூங்காமல் உணவு எடுத்துக்கொள்ளாமல் விரதத்தை தொடர வேண்டுங்க. ஜனவரி 10ஆம் தேதியன்று இரவு கண் விழித்து ஜனவரி 11ஆம் தேதி காலை பாராணை செய்து விரதத்தை நிறைவு செய்யலாங்க. ஜனவரி 11ஆம் தேதி காலையில் 8:15 மணி அன்னைக்கு துவாதசி நிறைவடைந்து விடும். அதனால் அதற்கு முன்பாக அனைத்து விதமான காய்கறிகளையும் சேர்த்து சமைத்து பெருமாளுக்கு தாளிகை போட்டு நைவேத்தியம் செய்துவிட்டு பிறகு நாமும் சாப்பிட்டு விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க. வைகுண்ட ஏகாதசி பாரணையில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியன கண்டிப்பாக இடம்பெற வேண்டுங்க. காலையில் பராணை செய்து முழு உணவாக எடுத்துக்கொள்ள பிறகு பகலில் எளிமையான உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகு விரதத்தை முழுவதுமாக நம்ம நிறைவு செய்துவிட்டு நம்முடைய வழக்கமாக உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவங்க கோவிலுக்கு செல்லலாம் அல்லது வீட்டிலேயே விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாம். ஆனால் வைகுண்ட ஏகாதசியின் முக்கிய நிகழ்வே சொர்க்கவாசல் சிறப்பு திறப்பு தாங்க. அதனால் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று சொர்க்கவாசல் கடந்து வந்து நமக்கு அருள்பாலிக்கும் பெருமாளை கண்டிப்பாக தரிசனம் செய்யணுங்க. விரதம் இருக்கும் 3 நாட்களும் பெருமாளின் திருநாமங்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தால் நமக்கு வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. கடன் பிரச்சனையிலிருந்து முடிவு கிடைக்கும். நோய் நொடிகள்லேருந்து தீர்வு நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏகாதசி திருநாள் மகாவிஷ்ணுவின் அருள் பெற்ற நாளாக சொல்லப்படுகிறதுங்க. ஒரு ஆண்டுக்கு 25 ஏகாதசிகள் வருகின்றன. மாதத்திற்கு 2 ஏகாதசிகள் கொண்டாடப்படுகின்றன. மகாவிஷ்ணுவின் பிடித்தமான மாதமாக கருதப்படும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி மிகவும் சிறப்பு விசேஷமாக சொல்லப்படுகிறது. மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரும் ஏகாதசி இருக்கக்கூடிய அனைத்து ஏகாதசிகளிலும் மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. அந்த ஏகாதசி திருநாள் தான் வைகுண்ட ஏகாதசி விரதம் என்று பக்தர்களால் சொல்லப்படுகிறது. ஏகாதசி திருநாளுக்கு சமமான விரதம் ஒன்று இங்கு கிடையாதுங்க. மார்கழி மாதத்தில் வளர்பிறை நாளில் வரக்கூடிய ஏகாதசி மகாவிஷ்ணுவின் நேரடி அருளை பெற்று நமக்கு கிடைக்கும் ஐதீகம் கிடைக்கும். ஏகாதசி விரதம் கடைபிடிப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை நமக்கு கொடுக்குங்க. விஷ்ணு பகவானுக்கு உகந்த பண்டிகை தினமாக வைகுண்ட ஏகாதசி நிகழ்ந்து வருதுங்க. இந்த நாளில் பெருமாள் கோயில்களில் சொர்க்கவாசல் என புகழ்ந்து பாராட்டப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த பரமத வாசல் வழியாக பக்தர்கள் சென்று வந்தால் முக்தி கிடைக்கும். நமது வாழ்க்கையில் தேவையான செல்வங்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. வைகுண்ட ஏகாதசியில் திருநாளில் விரதம் இருந்து வழிபட்டால் விரதம் இருக்கும் பக்தர்களுக்கு 3 கோடி தேவர்களுக்கும் அருள் புரிவார்கள் என்பது ஐதீகமாகும். இந்த மார்கழி மாத ஏகாதசி திதி நாளில் வழிபட்டால் வைகுண்ட பதவிக்கு நிகரான செல்வம், செழிப்பு, ஞானம், அறிவு, இன்பம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. மகா மாத மாதம் வரக்கூடிய ஏகாதசி தினத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் நமது பிறவி துயர் அனைத்தும் நீங்கி வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க இயலாதவர்கள் இந்த மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி திருநாளான வைகுண்ட மட்டுமே விரதம் இருந்து வழிபட்டால் மொத்த பலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். வைகுண்ட ஏகாதசி நாளில் திருநாளில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளின் முன் அமர்ந்து விஷ்ணு பகவானின் சகஸ்கர நாமம் சொல்லி வழிபாடு செய்யலாங்க. அன்றைய தினம் விரதம் இருந்து துவாதசி நேரத்தில் விரதத்தை நிறைவேற்ற வேண்டும். அதே சமயம் விஷ்ணு பகவானின் பாடல்கள், ரங்கநாதர் ஸ்ருதி உள்ளிட்டவைகளை ஓதுவது மிகவும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசி வருடத்தில் ஏற்படும் 25 ஏகாதசிகளில் முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி விரதம் ஆன்மீக பக்தர்களிடையே மிகுந்த நெருக்கத்தையும் ஏற்படுத்தும் விஷயங்களில் ஒன்றாகவும் கவனிக்கப்படுகிறது. பெருமாளுக்கு உகந்த பண்டிகையான வைகுண்ட ஏகாதசி பெருமாள் கோவில்களில் திரளாக சிறப்பிக்கப்படுகிறது. 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மையான திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று நம்பெருமாள் பக்தர்களுக்கு பரமத வாசல் வழியாக வந்து காட்சி அளிக்கிறார். அதனைத் தொடர்ந்து பக்தர்களும் சொர்க்க வாசலை கடந்து தங்களின் பிரார்த்தனையை இறைவன் முன்பு மனமுருக வைக்கிறாங்க. கோவிந்தா முழக்கத்துடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சொர்க்க வாசலை கடந்து வராங்க. ஏகாதசி திதி அப்படின்னா என்ன அப்படின்னா, அமாவாசை நாளையும் பூரணை நாளையும் அடுத்து வரும் 11வது திதி ஏகாதசி திதியாகும். ஏகாதச எனும் வடமொழி சொல் 11 என பொருள்படும். 15 நாட்களை கொண்ட தொகுதியில் 11வது நாளாக வருவதால் இந்த நாளை இப்பெயரால் அழைக்கப்படுறாங்க. மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை 11ஆம் நாள் இந்துக்களால் வைகுண்ட ஏகாதசி என கொண்டாடப்படுறாங்க. இது மார்கழி மாதத்தில் வரும். வைணவர்கள் தாம் வழிபடும் திருமாலின் இருப்பிடமாக கருதும் வைகுண்டத்தின் கதவுகள் இன்று திறக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்நாளின் முன்னிரவில் உறங்காது இருந்து திருமாலின் புகழ் பாடி கோவிலுக்கு போவாங்க. அதுதான் நம்ம வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
வைகுண்ட ஏகாதசி திருநாளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டில் நல்லபடியாக குளித்து நல்ல சாமி படங்கள், அதாவது பெருமாள் படங்கள் வைத்து மனதார இறைவனை நினைத்து ஏகாதசி அன்று முழு முழு பக்தியுடன் அவரை நினைத்து வழிபட்டால் அனைத்து சுபகாரியங்களும் நன்றாக சிறப்பாக நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வைகுண்ட ஏகாதசியை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.